Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கான ஆகஸ்ட் மாத 2024க்கான எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எதிலும் வேகம் காட்டக்கூடிய மேஷராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 13, 14, 15ஆம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் 8ஆம் வீடான விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த தினங்களில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். யாருக்கும் இந்த நாட்களில் வாக்குறுதிகளை கொடுப்பது மற்றும் ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது மேலும் நன்மை பயக்கும். தினம்தோறும் கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி அல்லது கேட்டு வர உங்களுக்கு தைரியம் பிறக்கும். மேலும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு பண விஷயங்களில் ஏற்றத்தை தரும். முடிந்தால் ஒரு முறை இந்த மாதத்தில் இரத்த தானம் செய்து வர குடும்பத்தில் அமைதி மற்றும் வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு வரவுக்கேற்ற செலவு ஏற்பட்டாலும் பேரும் புகழும் அதிகரிக்கும் மாதமாக அமையும். எனினும் பேச்சில் கவனம் தேவை. எதிலும் நேர்த்தியுடன் செயல்படும் ரிஷபராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 15, 16, 17ஆம் தேதிகளில் சந்திர பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பண பரிவர்த்தனை மற்றும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் காலையில் லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு இருந்து வரும் பணத்தட்டுப்பாடு நீங்கும். மேலும் தினமும் காலையில் வீட்டில் விளக்கேற்றி லக்ஷ்மி நாராயணரை வணங்கி வர ஏற்றங்கள் உண்டாகும். முடிந்தால் இந்த மாதத்தில் ஒரு சித்தர் சமாதிக்கு சென்று வழிபட்டு வர வாழ்வில் முன்னேற்றம் காண்பீர்கள். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அனைத்து வகையிலும் உங்களுக்கு ஆதரவு கிடைத்தாலும் தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு காட்ட வேண்டிய காலகட்டமாக அமையும்.
எதையும் மேன்மையாக செய்யும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் 18, 19, 20ஆம் தேதிகளில் சந்திரன் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே முதலீடுகள் மற்றும் பணப்பரிவர்த்தனையை இந்த தினங்களில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர ஏற்றம் ஏற்படும். புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர குடும்பத்தில் இன்பம் அதிகரிக்கும். இந்த மாதம் குழந்தைகளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு தந்து வர உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள் வரும். மொத்தத்தில் இந்த மாதம் செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய மாதமாக அமையும். கடமையில் தவறாத கடகராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 20, 21ஆம் தேதிகளில் சந்திர பகவான் கும்பராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் தேவையில்லாத மற்றும் முடிந்த விஷயங்களை பற்றி சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. வீடு மற்றும் வேலை செய்யும் இடத்தில் பேச்சில் கவனம் தேவை. தினம்தோறும் லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். சனிக்கிழமைகளில் ஹனுமான் வழிபாடு செய்து வர அஷ்டமத்து சனியின் தாக்கம் குறையும். மேலும் தினம்தோறும் யோகா மற்றும் தியானம் செய்து வர மன அமைதி ஏற்பட்டு தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். மொத்தத்தில் இந்த August 2024 முதல் பாதியை காட்டிலும் பிற்பாதி, அதாவது ஆவணி மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் மாதமாக அமையும். எதையும் சிறப்பாக செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 22, 23ஆம் நாட்களில் சந்திர பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் பண பரிவர்த்தனையில் கவனம் தேவை. யாருக்கும் வாக்குறுதியோ மற்றும் ஜாமீன் கையெழுத்தோ போடாமல் இருப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். திங்கட்கிழமைகளில் சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கி வர கண்டக சனியின் தாக்கம் குறைந்து வெளிவட்டாரங்களில் உங்கள் பேரும் புகழும் ஓங்கும். மேலும் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நடைபயிற்சி அல்லது உடல் பயிற்சி செய்வது எல்லா வகையிலும் உங்களுக்கு உயர்வை உண்டாக்கும்.
மொத்தத்தில் இந்த மாதம் வீட்டிலும் மற்றும் வேலை செய்யும் இடத்திலும் தலைமை பொறுப்புகள் தேடி நாடி வரும் மாதமாக உங்களுக்கு அமையும். கண்ணியம் மிக்க கன்னிராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 24, 25ஆம் தேதிகளில் சந்திர பகவான் மேஷ ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாட்களில் பணப்பரிவர்த்தனையை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் கந்த குரு கவச்சத்தை பாராயணமோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து மாலையில் விநாயகரை வணங்கி வர மகிழ்ச்சி நிலவும். மேலும் இந்த மாதத்தில் ஒரு முறையேனும் உங்கள் குலதெய்வ சன்னதிக்கு சென்று வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமையும். துன்பத்திலும் துவளாத துளாராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 26, 27ஆம் தேதிகளில் சந்திர பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் கடன் வாங்குவது மற்றும் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். மேலும் புதிய பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருக்கும் பணத்தட்டுப்பாடு கட்டுக்குள் வரும். மேலும் தினம்தோறும் லக்ஷ்மி நிருசிம்மரை வணங்கி வர கடன் தொல்லை மற்றும் செலவுகள் குறைந்து மேன்மை உண்டாகும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் காலை 6 முதல் 7 மணிக்குள் விளக்கேற்றி லக்ஷ்மி தேவியை வணங்கி வர உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு லாபங்கள் இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும் மாதமாகவே காட்டுகிறது. எனவே செலவுகளில் கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். விவேகம் மிக்க விருச்சிக ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 1, 2 மற்றும் 28, 29ஆம் தேதிகளில் சந்திர பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த காலகட்டத்தில் புது முயற்சிகள் மற்றும் பண பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும்.
தினம்தோறும் கந்தர் அனுபூதி பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். கிருத்திகை தினத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வழிபட்டு வர நன்மைகள் வந்து சேரும். மேலும் இந்த மாதத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டு மாதமாக அமையும். தடைகளை தகர்த்தெறியும் தனுசு ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 3, 4 மற்றும் 30, 31ஆம் தேதிகளில் சந்திர பகவான் கடக ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே உணவு விஷயத்தில் கவனம் தேவை. வீண் விவாதங்களை தவிர்ப்பது இந்த நாட்களில் சாலச் சிறந்ததாகும். பணப்பரிவர்த்தனை மற்றும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டு வர அல்லது பாராயணம் செய்து வர மனக்குழப்பங்கள் நீங்கும். புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாள் மற்றும் தாயாரை தரிசிக்க குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். மேலும் தினமும் காலையில் யோகா மற்றும் பிராணாயாமம் செய்து வர உடலும் மனமும் மேம்படும். மொத்தத்தில் இந்த மாதம் உடல் மற்றும் மனதை திடப்படுத்திக் கொள்ளும் மாதமாக அமையும். மகத்தான மகர ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 5, 6, 7ஆம் தேதியில் சந்திர பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளுக்கு இந்த நாட்களில் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் 6ஆம் பாவமான மிதுன ராசிக்குள் செல்வதால் வெளி உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் தகுந்த மருத்துவரை அணுகுவது சாலச் சிறந்ததாகும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். தினம்தோறும் கோளறு பதிகம் பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருந்து வரும் குழப்ப நிலை மாறி மனமாற்றம் ஏற்படும்.
ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ சரபேஸ்வரரை வழிபட்டு வர எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் தினம்தோறும் நடைபயிற்சி மேற்கொள்வதால் பாதச்சனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் சென்ற மாதத்தை காட்டிலும் சிறிது ஏற்றம் தரக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு அமையும். குணம் மிக்க கும்பராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 8, 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் சந்திர பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே புதிய முயற்சி மற்றும் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்று. தினம்தோறும் திருஞான சம்பந்தர் அருளிய திருப்பெருந்துறை பதிகத்தை சொல்லியோ கேட்டோ வர மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவான் மற்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வர உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வர ஜன்மசனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எதிர்வரும் நாட்களுக்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளும் மாதமாக அமையும். மாண்புமிக்க மீனராசி அன்பர்களே, ஆகஸ்ட் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான துலா ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பணப்பரிவர்த்தனை மற்றும் முதலீடுகளை இந்த நாட்களில் தவிர்ப்பது நல்லது. தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வர அல்லது கேட்டு வர உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை தீபமேற்றி வணங்கி வர உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்து வர உடல் மற்றும் மனம் மேம்படும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் பணம் பொருளை காட்டிலும் பாசம் மேலோங்கும் மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி நன்றிகளுடன் ஸ்ரிங்கன் வி பிரபாகரன்.